மாயத்தை உபயோகித்து ஒரு பொய் சீதையை உண்டாக்கினான். அவளை எல்லா வானரங்களின் எதிரிலும் நிற்க அவளை அங்கம் அங்கமாக வெட்டி எறிந்தான். இதைப் பார்த்த வானர வீரர்கள் மனம் நொந்து சீதையே இறந்த பிறகு யுத்தம் தேவையா என்று எண்ணி சண்டையை நிறுத்திவிட்டு ராமரிடம் கலந்து ஆலோசித்து சென்றார்கள். இந்திரஜித் இது மாதிரி செய்ததே அசுர யாகமான நிகும்பனை யாகம் செய்ய சமயம் பார்த்து கொள்ளவே. அந்த யாகத்தை செய்துவிட்டால் அவனை யாரும் வெல்ல இயலாது. இது பாவம் வானரங்களுக்கு தெரியாது. ராம லட்சுமணர்களும் இதை அறியவில்லை. எல்லோரும் அறிவிழந்து செயலிழந்து கிடந்தார்கள். இப்படி வானர சேனையே மனம் நொந்து கிடந்த சமயத்தில் விபீஷணன் அங்கு வந்தான். என்ன விஷயம்? ஏன் எல்லோரும் வருத்தமாக இருக்கிறீர்கள் என்றான் விபீஷணன். சீதையை இந்திரஜித் கொன்றுவிட்டான். அதுவே எங்கள் வருத்தத்துக்கு காரணம். வேறொன்றும் இல்லை என்றார்கள் வானரங்கள் சோகத்துடன். ஐயையோ, ஏமாந்து போனீர்களே. ராவணன் ஒரு நாளும் சீதையை கொல்ல மாட்டான். இது ஒரு சூழ்ச்சி யுத்தி. உங்களை திசை திருப்பவே ராவணன் இந்திரஜித் மூலம் இப்படி செய்துள்ளான். தன்னுடைய காரியம் ஜெயம் ஆகவே இந்திரஜித்தும் உங்களை திசை திருப்பி விட்டுள்ளான். அவன் அசுரயாகம் செய்யப் போகிறான். அது முடிந்து விட்டால் அவனை ஜெயிப்பது இயலாது. எனவே நாம் உடனடியாக அவன் செய்யப் போகும் யாகத்தை கலைக்க வேண்டும். லட்சுமணன் தான் இதை செய்ய வேண்டும். ராமன் லட்சுமணனை அனுப்பி இந்திரஜித்தை யாகத்தை கெடுக்க பணித்தான். லட்சுமணனுடைய அனுமன், விபீஷணன் எல்லோரும் சென்றார்கள். யாகம் செய்யும் இடத்தை அடைந்தனர். அங்கு வெகு நேரம் யுத்தம் நடந்தது. இந்திரஜித் தேரின் மேல் ஏறி சண்டை செய்தான். லட்சுமணன் அனுமன் மேல் ஏறி கொண்டு சண்டை செய்தான். இருவருமே போரில் வல்லவர்கள். சளைக்காமல் சண்டை செய்தார்கள். விபீஷணன் லட்சுமணனுக்கு உற்சாகமும் ஆறுதலும் கொடுத்தான். இந்திரஜித் தேர் ஓடி விழுந்தான். அவன் தரையில் நின்று யுத்தத்தை தொடர்ந்தான். எங்கும் தூசி கிளம்பியது. சண்டை வெகுநேரம் உக்கிரமாக நடந்தது. முடிவில் லட்சுமணன் இந்திராஸ்திரம் என்ற அம்பை செலுத்தி இந்திரஜித் தலையை துண்டித்தான். அவனது தலை ஜொலித்து கொண்டு தரையில் விழுந்தது. தேவர்கள் பூமாரி பொழிந்தார்கள். இங்கு நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும். லட்சுமணன் ஒருவனால் தான் இந்திரஜித்தை கொல்ல முடியும். ஏனெனில் அவன் பெற்ற வரம் அப்படி. எவன் ஒருவன் 14 ஆண்டுகள் பிரம்மச்சரியமாக இருக்கிறானோ அவனே இந்திரஜித்தை கொல்ல முடியும். லட்சுமணன் அப்படி இருந்ததால்தான் இந்திரஜித்தை கொல்ல முடிந்தது. எவ்வளவு பெரிய விஷயம் இது! இந்திரஜித்தை கொன்ற பிறகு லட்சுமணன் ராமரிடம், தம்பி, நீ செய்த காரியம் எவ்வளவு பெரியது! இந்திரஜித்தை கொன்றாய். இனி அரக்கர் குலம் அழிந்தது என்று லட்சுமணனின் காயங்களை தடவி கொடுத்தான் ராமன். அனுமன் விபீஷணன் தோள்களில் கிடந்தான் லட்சுமணன். நீ அனுமன், சுக்கிரீவன், விபீஷணனுக்கு சமமானவர் யார்? இனி சீதை எனக்கே கிடைத்தாள் என்று தம்பியை உச்சி முகர்ந்தான் ராமன். வானர சேனை மகிழ்ந்தது. உங்களுடைய மகன் இந்திரஜித்தை விபீஷணனுக்கு உதவியுடன் லட்சுமணனுக்கு லட்சுமணன் கொன்றுவிட்டான் என்ற செய்தி எட்டியதுதான் தாமதம். இராவணன் கொதித்து எழுந்தான். அவன் உடல் தள்ளாடியது. உடல் முழுவதும் வேர்த்தது. எங்கும் இருள் சூழக் கண்டான் இராவணன். அவன் வாயில் புகை வந்தது. கண்களில் கரகரவென்று கண்ணீர் கொட்டியது. ஐயோ மகனே, போய்விட்டாயே! வீர சொர்க்கம் அடைந்து விட்டாயே! கடைசியில் யமன் ஜெயித்து விட்டானே! உலகம் எனக்கு சூன்யமாகப் போய்விட்டது. இனி நான் உயிர் தரித்து என்ன செய்யப் போகிறேன்? மண்டோதரியும் உன் மனைவிகளையும் விட்டுவிட்டுப் போனாயே! உன் பழியும் சத்தியமும் என்ன ஆனது? ஆகா! இத்தனைக்கும் காரணம் சீதையே. அவளை வெட்டிக் கொன்று விடுகிறேன் என்று கோபப்பட்டு கத்தியை எடுத்துக் கொண்டு கிளம்பினான் இராவணன். அரக்கர்கள் எல்லோரும் சந்தோஷமாக ஆரவாரம் செய்தார்கள். ஆனால் சுபார்சவன் என்ற மந்திரி பதறிப்போனான். அரசே, தாங்கள் என்ன செய்து கிளம்பினீர்? குபேரனுடைய தம்பியாக தாங்கள் ஏன் இப்படி இறங்கிவிட்டீர்? ஒரு பெண்ணைக் கொன்றா பாவம் சம்பாதிக்கப் போகிறீர்? வேண்டாம். சகல வேதங்களையும் கற்று நீர் ஏன் இவ்வாறு நடக்கத் துணிந்தீர்? உமக்கு நிகர் யார்? உம்மை எதிர்க்க எவனாலும் இயலாது. யுத்தத்தில் இராமனை வென்று சீதையை அடைவீர். இராமன் போரில் உம் கோபத்தை செலுத்துவீர் என்று சதுர்த்தி நாளை அமாவாசை நிறைந்த நாள். சண்டைக்கு கிளம்புவீராக. ராமலட்சுமணர்களை வெல்வீர். சீதையை அடைவீர். பிரம்மாவிடமிருந்து பெற்ற வரத்தை உபயோகப்படுத்துவீர். சுபர்ஸ்வன் சொன்னதை இராவணன் ஒப்புக்கொண்டான். மீதி இருந்த தளபதிகளையெல்லாம் யுத்தத்திற்கு அனுப்பினான் இராவணன். அரக்கர்களும் வானரர்களும் மோதிக் கொண்டார்கள். இரு பக்கமும் இரத்த ஆறு ஓடியது. ராட்சசர்களும் வானரர்களுமாய் ஆயிரக்கணக்கில் மாண்டனர். இராமனின் அம்புகளாலும் பல்லாயிரக்கணக்கான ராட்சசர்களும் இறந்தனர். ராட்சசர்கள் மார்பிலும் தலையிலும் அடித்துக் கொண்டு அழுதார்கள். எல்லாம் இராவணனால் வந்தது என்று அவனை சபித்தனர். இலங்கை நகரமே துக்கத்தில் மூழ்கியது. ராட்சசர்கள் அழுகைக் குரல் லங்கை முழுதும் பரவியது. இராவணன் வெட்கமும் வேதனையும் அடைந்தான். தான் பெற்ற வரங்கள் ஞாபகம் வர தைரியமாக தேரில் ஏறி யுத்தம் களம் சென்றான். அவனது செருக்கு இன்னமும் அழியவில்லை. 8 குதிரைகள் பூட்டிய தேரில் தன் சகல திவ்ய அஸ்திரங்களுடன் ஏறினான் இராவணன். ரதம் பூமி அதிர சென்றது. எல்லா அரக்க வீரர்களும் அவனை சூழ்ந்து கொண்டார்கள். லங்கையிலிருந்து இராவணன் கிளம்பியதுதான் தாமதம். எங்கும் அபசகுனங்கள் தோன்றின. பட்சிகள் கோரமாக கூவின. பறவைகள் இடதும் வலதுமாக அலைந்தன. சூரியனுடைய ஒளி மங்கியது. வாழை மரங்கள் கீழே விழுந்தன. கோட்டான் குவிந்தன. இராவணன் எதைப் பற்றியும் கவலைப்படாமல் சென்றான். வடக்கு வாயிலிருந்து அவன் கிளம்பினான். விருபாட்சன் சகோதரன் மகா பார்சவன் என்ற அரக்கர்கள் தம் தம் தேர்களில் சென்றனர். இராவணனைத் தொடர்ந்து சென்ற வீரர்களை சுக்கிரீவனும் அங்கதனும் வெட்டி வீழ்த்தினான். லட்சுமணன் இராவணனை எதிர்த்தான். இராவணன் லட்சுமணனை எளிதாக வென்றுவிட்டு இராமனை நோக்கிச் சென்றான். இராமனும் இராவணனும் வெகு நேரம் யுத்தம் செய்தார்கள். இராமனுடைய பாணங்கள் இராவணனை ஒன்றும் செய்யவில்லை. அதேபோல் இராவணனுடைய பாணங்களும் இராமனை ஒன்றும் செய்யவில்லை. இருவரும் விட்ட அஸ்திரங்கள் சாதாரணமாக அல்ல. வானமே இருவர் விட்ட அஸ்திரங்களாலும் ஜொலித்தது. பல சூரியன்களின் ஒளி உண்டாயிற்று. இப்பொழுது லட்சுமணனும் விபீஷணனும் இராவணனை எதிர்த்தனர். இராவணன் மிகுந்த கோபம் கொண்டு சக்தி ஆயுதம் ஒன்றை விபீஷணன் மேல் எறிந்தான். லட்சுமணன் தன் அம்பால் அதை தூள் தூளாக்கி விட்டான். மீண்டும் சக்தி ஆயுதம் ஒன்றை எறிந்தான் இராவணன். அதையும் தன் ஆற்றலால் தடுத்து கொள்ளிக்கட்டை போல் கீழே தள்ளிவிட்டான் லட்சுமணன். இப்பொழுது இராவணனுக்கு மிக்க எரிச்சல் உண்டாகி விட்டது. மீண்டும் தன் சக்தி ஆயுதத்தை மயங்கி விழுந்து விட்டான். ஆனால் உயிர் போகவில்லை. இதை எல்லாம் அறியாது இராமன் யுத்தம் செய்து கொண்டிருந்தான். வானரங்கள் மீண்டும் அனுமன் வடக்கே மருந்து மலையை கொண்டு வர அனுப்பினான். அனுமனும் மருந்து மலையை கொண்டு வந்தான். லட்சுமணன் உடல் சரியானது. உடனே அவனும் யுத்தத்தில் கலந்து கொண்டான். இராமன் தேரில்லாமல் சண்டை செய்வதை பார்த்த இந்திரன் தன் தேரை மாதலியுடன் அனுப்பினான். மாதலியும் வந்து வேண்டிக் கொள்ள ராமன் தேரை நமஸ்கரித்து அதில் ஏறினான். பின் ராமர் ராவணன் யுத்தம் வெகு உக்கிரமாக நடந்தது. இரண்டு பேரும் பலம் பெற்ற அம்புகளால் தாக்கிக் கொண்டனர். இராவணன் மயக்கமுற்றான். எனவே அவனது தேரோட்டி யுத்த களத்திலிருந்து தேரை ஓட்டிக் கொண்டு போய்விட்டான். சிறிது நேரம் கழித்து எழுந்த இராவணன் தன் தேரோட்டியை சினந்தான். திட்டினான். ஏன் இவ்வாறு செய்தாய்? திரும்பவும் யுத்த பூமிக்கு தேரை திருப்பு. மீண்டும் கடுமையான சண்டை. ராமனுக்கும் சக்தி வாய்ந்த அம்புகள் பறந்தன. எல்லா வீரர்களும் ராம ராவணன் யுத்தத்தை பார்க்க ஆரம்பித்து விட்டனர். வானில் தேவ யட்ச கணங்களும் வந்துவிட்டனர். சண்டை நிற்கிற மாதிரி தெரியவில்லை. இராவணனுக்கு அடிபட்டு கீழே விழ விழ கைகளும் தலைகளும் முளைத்து கொண்டே இருந்தன. சண்டை நிற்கிற மாதிரி தெரியவில்லை. இராவணனுக்கு அடிபட்டு கீழே விழ விழ கைகளும் தலைகளும் முளைத்து கொண்டே இருந்தன. மாதலி மெதுவாக ராமனிடம் பேசினான். என்ன யுத்தம் முடியாதா? இராவணன் விநாச காலம் வந்துவிட்டது. பிரம்மாஸ்திரம் என்னவாயிற்று? ராமன் பிரம்மாஸ்திரத்தை தியானம் செய்து அதை இராவணன் மேல் விட்டான். அது ஜொலித்து கொண்டு தீ பறக்க சென்றது. அது இராவணனுடைய மார்பை துளைத்து சென்றது. அதுவரையில் தலைகளும் கை கால்களும் முளைக்க போர் செய்து கொண்டிருந்த இராவணன் தரையில் தேரின்றி விழுந்தான். அவனது உயிர் பிரிந்தது. தேவர்கள் பூமாரி பொழிந்தார்கள். எங்கும் இருள் விலகியது. ஒளி உண்டானது. வானில் நல்ல சகுனங்களும் உண்டாயின. லட்சுமணன், விபீஷணன், அங்கதன், அனுமன், சுக்கிரீவன் எல்லோரும் ராமன் சூழ்ந்து கொண்டு கொண்டிருந்தார்கள். வானரங்கள் மகிழ்ந்து குரல் எழுப்பினர். ராமனுடைய அகம்பானது ராவணனின் காமத்தை தேடி உடல் முழுவதும் சென்றது. காமத்தால் அழிந்து போனான் ராவணன். விபீஷணனுக்கு இப்பொழுது தன் அண்ணன் என்ற பாசம் வந்துவிட்டது. ஓ வீரனே, அற்புத செயல்கள் செய்தவனே, வேதங்களை ஓதி உணர்ந்தவனே, படுத்து கிடந்தாயே. அன்று நான் சொன்ன எல்லா நல்லுரைகளையும் தூக்கி எறிந்தாயே. துர் ஆலோசகர்கள் பேச்சை கேட்டு இங்கு இன்று உயிரிழந்தாயே என்றான் விபீஷணன். மதம் உள்ள யானையை வீழ்த்தி விட்டால் எப்படி கிடக்குமோ அப்படி இருக்கின்றான் ராவணன். செய்த பெரும் பாவங்களின் பலனை அடைந்து விட்டாய். சூரர்களுக்கெல்லாம் சூரனே. இது இயற்கைதான். அண்ணனுக்கு எதிராக வேலை செய்தான். ஆனால் இன்று இயற்கை அன்பினால் சூழப்பட்டான். விஷம் அருந்தினால் மட்டுமே ஆளை கொல்லும். ஆனால் பார்த்தவுடன் கொல்லும் விஷம் சீதை என்று நீ அறியவில்லையே. வீர மகளை சரஸ்வதியை புகழ் மகளை தழுவினால் தவறில்லை. ஆனால் கற்பு என்னும் நெறியுள்ள சீதையை தழுவ நினைத்து உயிரையும் கொடுத்து பழியையும் ஏற்றுக்கொண்ட பைத்தியக்காரனே என்று அழுகிறான் விபீஷணன். இப்பொழுது மெதுவாக வந்து ராமன் விபீஷணனிடம் பேசுகிறான். விபீஷணா, மனதை தளரவிடாதே. பிறந்தோர் ஒரு நாள் இறப்பது உறுதி. உன் அண்ணன் ராவணன் வீரன் சூரன். தன்னால் முடிந்தவரை யுத்தம் செய்து வீர சுவர்க்கமடைந்தான். இறந்தவருக்கு இனி மேல் பழி இல்லை. உன் அண்ணன் என் அண்ணன் இல்லையா? அவனுக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்குகளை செய்வாயாக. ராவணனின் அந்தப்புர மனைவிகள் வந்து அழுதார்கள். இவர்களுக்கு பின் கற்புக்கரசிகளில் ஒருவரான ராவணனின் மனைவி மண்டோதரி வந்தாள். ராவணனின் உடல் மேல் விழுந்தாள். ஐயையோ, என்ன ஆயிற்று உமக்கு? தரையில் மண்பட விழுந்து கிடக்கின்றீரே. உமக்கு கோபம் வந்தால் இந்திரனும் தேவர்களுமே ஓடுவார்களே. ஒரு மனிதனால் வீழ்த்தப்பட்டீரே. காட்டில் திரிந்த ஒரு மனிதன் உம்மை கொன்றானே. உமது வீரம் என்ன ஆனது? நான் உமக்கு முன்பே சொன்னேன். நீர் கேட்டீரா என்ன? ராமன் மானுடன் அல்லன். ஆதி அந்தம் அற்ற விஷ்ணுவே ராமன். உம்மை வெல்லவே அவன் இப்பூமிக்கு வந்தான். கரனை ராமன் வதம் செய்த பொழுதே சொன்னேனே. இதை அனுமன் லங்கையினுள் நுழைந்த பொழுதே எனக்கு இது என்றாள் மண்டோதரி.
இந்த விரோதம் வேண்டாம் என்றேனே, கேட்டீரா? சீதையை எடுத்து வந்தது மகா பாவம் என்று சொன்னேனே. சீதை என்னைவிட அழகா என்ன? எதைக் கண்டு அவளிடம் மயங்கி இன்று உயிர் விட்டீர்? விபீஷணன் அல்லவோ பேறு பெற்றவன். சீதை வடிவில் யமன் உம்மைக் கொண்டு சென்று விட்டானே. இப்பொழுது சீதையும் இராமனும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். நானும் அரக்கர் குலமும் அனாதையாகப் போனோமே. ஐயோ, உமது உடம்பு இரத்தத்தாலும் மணலாலும் சூழப்பட்டு தரையில் கிடக்கிறதே என்றாள் மண்டோதரி. என்னால் இதைத் தாங்க இயலவில்லையே. லங்கேசன் என் கணவன். இந்திரஜித் இந்திரனை வென்றவன். என் மகன் என் மகன் என்று நினைத்துக் கொண்டு கர்வம் கொண்டு வீணாய்ப் போனேனே. மண்டோதரி மயங்கி விழுந்தாள்.
Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.